திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தினம் ஒரு திருமுறை என்ற வரிசையிலே நாம் இன்றைய தினம் சிந்திக்க இருக்கின்ற திருப்பதிகம் மழை திருப்பதிகங்கள். பல தலங்களை வழிபாடு செய்த ஞானசம்பந்த பெருமான் திருப்பராய்த்துறை என்று சொல்லக்கூடிய திருத்தலத்திற்கு எழுந்தருளிய போது பன்மேகராக குறிஞ்சி என்ற பண்ணிலே இந்த திருப்பதிகத்தை அருளி செய்தார்கள். இந்த பண்ணினுடைய சிறப்பு மேகங்களை ஈர்த்து மழை பொழியச் செய்வது என்பது சான்றோர் வாக்கு. அந்த வகையிலே மண் குளிர வேண்டி மழை பதிகத்தை இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நீறு சேர்வதோர் மேனியர் நேரிழை கூறு சேர்வதோர் கோலமாய் நீறு சேர்வதோர் மேனியர் நேரிழை கூறு சேர்வதோர் கோலமாய் பாறு சேர்தலை கையற்பராய்த்துறை ஆறு சேர்சடை அண்ணலே. கந்தமாமலர் கொன்றை கமழ் சடை வந்த பூம்புனல் வைத்தவர் பைந்தன் மாதவி சூழ்ந்த பராய்த்துறை அந்தமில்ல அடிகளே. வேதர் வேதமெல்லாம் முறையால் விரித்து ஓத நின்ற ஒருவனார் பாதி பெண்ணூறு ஆவர் பராய்த்துறை பாதி பெண்ணுரு அவர் பராய்த்துறை ஆதியாய அடிகளே. தோலும் தம்மறையாய் சுடர்விடும் நூலும் தாமணி மார்பினர் பாலும் நெய் பயின்று பாலும் நெய் பயின்று ஆடு பராய்த்துறை பாலும் நெய் பயின்று ஆடு பராய்த்துறை ஆழ நீழல் அடிகளே. பாலும் நெய் பயின்று ஆடு பராய்த்துறை ஆழ நீழல் அடிகளே. விரவி நீருமை விரவி நீருமை பூசுவர் மேனி மேல் இரவில் நின்றெறி ஆடுவர் பரவினாரவர் வேதம் பராய்த்துறை அரவமார்த்த அடிகளே. அரவமார்த்த அடிகளே. மறையும் ஓதுவர் மறையும் ஓதுவர் மான்மறி கையினர் மறையும் ஓதுவர் மான்மறி கையினர் கரைகொள் கண்டம் உடையவர் பறையும் சங்கும் ஒளிசை பராய்த்துறை அறைய நின்ற அடிகளே. விடையும் ஏறுவர் ஆ விடையும் ஏறுவர் வெண்பொடி பூசுவர் சடையில் கங்கை தரித்தவர் படைகொள்வெல் மழுவாளர் பராய்த்துறை அடைய நின்ற அடிகளே. தருக்கின் மிக்க தசக்கிரிவன் நெருக்கினான் விரல் ஒன்றினால் பருகினாரவர் போலும் பராய்த்துறை அரக்கந்தன்னை அடிகளே. நாற்றமா மலரானொடு மாலுமாய் தோற்றமும் அறியாதவர் பாற்றினார் வினையான பராய்த்துறை ஆற்றல் மிக்க அடிகளே. திருவிலீச்சில தேரமல் ஆதர்கள் உருவிலா உரை கொள்ளேலும் பருவிலாலேயில் எய்து பராய்த்துறை மருவினாந்தனை வாழ்த்துமே. செல்வமல்கிய செல்வமல்கிய செல்வற்பராய்த்துறை செல்வ மல்கிய செல்வற்பராய்த்துறை செல்வன் மேற் சிதையாதன செல்வன் ஞான சம்பந்தன செந்தமிழ் செல்வன் ஞான சம்பந்தன செந்தமிழ் செல்வமாம் இவை செப்பவே. செல்வன் ஞான சம்பந்தன செந்தமிழ் செல்வமாம் இவை செப்பவே. ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.